இப்போ நம்ம அடுப்பு ஆன் பண்ணி நல்லெண்ணெய் ஊற்றிக்க வேண்டியதுதான். கொஞ்சம் நல்லெண்ணெய் நிறையா ஊற்றினா நல்லாயிருக்கும் மீன் குழம்புக்கு. இப்போ எண்ணெய் நம்மளுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். வெந்தயம் கொஞ்சம், ஜீரகம் கொஞ்சம். ஜீரகம் போட்டு நல்லா நம்ம வந்து இதை நல்லா அது வந்து கொஞ்சம் செவந்து வரணும். இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்கலாம்.
Ayuf Yasin, you just.
வெங்காயம் போட்டு ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் நல்லா கிண்டிக்க வேண்டியது. மண் சட்டியில் காய்ச்சினா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஆனம். உடம்புக்கும் அவ்வளோ நல்லது. இதை இன்றைக்கி வச்சு சாப்பிட்றதோட நாளைக்கு வச்சு சாப்பிட்டோம்னா இந்த ஆனம் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஆணத்தை இதில் ஊற்றிக்கலாம். அப்படியே மூடி வச்சுருந்தோம். நம்ம வந்து இப்போ மீனானத்துக்கு வந்து புளி கரைச்சி வச்சுக்கிட்டு தேங்காய், ஜீரகம், கொத்தமல்லி தூள், வெங்காயம் எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சிக்கிட்டு மொ மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இதில் போட்டு தக்காளியும் கரைச்சி இந்த மாதிரி நம்ம புளி கரைசல் வந்து ரெடி பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஆணம் ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ ஆணம் நல்லா நம்மளுக்கு கொதிச்சிருச்சு. இப்போ வந்து மீனை சேர்த்துக்கலாம். அதோட நம்ம வந்து ஒரு மாங்காய் மட்டும் போட்டுக்கலாம். ஒன்றை போட்டால் கொஞ்சம் வாசமாக இருக்கும். இதோட நல்லா மீன் வெந்தோடனே லாஸ்ட்டில் மாங்காவை போட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். நம்மளுக்கு சுவையான மீன் ஆனம் ரெடி ஆயிடும். நம்ம வந்து மீனானம் கொதிச்சிருச்சு, மீன் வெந்துருச்சு, நம்ம மாங்காய் உள்ளே சேர்த்துக்க வேண்டியதுதான். இது ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம ஆஃப் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு மீனானம் வந்து ரெடி ஆகிடும். என் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.